அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக கும்பம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. கும்பம் ராசிக்கு சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பதால சில விஷயங்களை கவனமா கையாள வேண்டுங்க. குறிப்பா சொல்லப்போனா வங்கிகள்ல கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டுங்க. கடந்த காலத்துல எதிரிகள் யார், நண்பர்கள் யார் என்பதை இந்த காலகட்டம் உணர்த்துங்க. ஏழரை சனியால கும்பம் ராசிக்காரங்க மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை விலக்கி நேர்மறையான எண்ணங்களை மனசுல நினைங்க. நிச்சயமா உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்குங்க. நேர்மறை எண்ணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னால இந்த வேலையை செய்ய முடியும், என்னால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியும், என் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்கும் அப்படின்னு நேர்மறையான எண்ணங்களை உங்களுடைய மனசுல விதையுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு மன அமைதி ஏற்படுங்க. கிரகங்களின் தாக்கம் இருந்தாலும் தனிப்பட்ட முயற்சிகள் செய்து தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படுங்க. வேலை மற்றும் தொழில்ல வீழ்ந்த இடத்திலிருந்து நீங்க எழ வேண்டுங்க. இப்போது எழவில்லை அப்படின்னா எப்போதும் எழ முடியாத நிலை ஏற்படுங்க. கும்பம் ராசிக்காரர்களுக்கு மன தெளிவு உடையவங்களா இருக்க போறாங்க. கும்பம் ராசிக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துல அமர்ந்திருப்பதால அவங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. கும்பம் ராசிக்காரங்க எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க முடிவெடுக்கணும். ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, இவங்க கிட்ட பேசுனா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க நீங்க பேசணும். ஒரு காலத்துல நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களின் வாழ்க்கைய பார்த்து பொறாமப்பட்டவர்கள் எல்லாரும் இன்னைக்கு இவங்களோட சரிவை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
ஆனா கும்பம் ராசிக்காரங்க வீழ்ந்த இடத்திலிருந்து மிகப்பெரிய முன்னேற்றம் அடைய போறாங்க என்பதை அவங்கெல்லாம் தெரியாதவங்களா இருக்காங்க. முன்பு இருப்பதை விட கும்பம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசமா இருக்க போகுதுங்க. ஏழரை சனியால கும்பம் ராசிக்காரங்க மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பல கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல கஷ்டம், துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனக்கு என்ன நல்லது நடக்கும், என்ன அதிர்ஷ்டம் நடக்கும், எப்படி மாற்றம் ஏற்படும் என்பதைத்தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. கும்பம் ராசிக்காரங்களே, நீங்க வாழ்க்கையில மன நிம்மதியோடு இருக்க சில விஷயங்களை செஞ்சாகணுங்க. முதல்ல மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற சிந்தனைகளை தூக்கி எறிய வேண்டுங்க. கவலை, சோகம், புத்துணர்ச்சி இல்லாம இருக்கிறது, கண்ணீர் விடுறது, இந்த பிரச்சனை எல்லாம், இந்த எண்ணங்களை எல்லாம் உங்களுடைய மனசை விட்டு நீங்க எப்ப நீக்கிறீங்களோ அப்பத்தாங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வரும். கடந்த காலத்துல நண்பர்கள் யார், எதிரிகள் யார் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் நீங்க தூக்கி எறிஞ்சிருங்க. சில விஷயங்களை மறக்க முடியாதுதான், ஆனா அதை தாண்டி வர்றவங்க தாங்க வாழ்க்கையில இலக்க அடைய முடியும். ராசி பலன் சார்ந்த பதிவுகள்ல ஒரே நாள்ல ராஜ அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது, கோடீஸ்வர வாழ்க்கை கிடைக்க போகுது அப்படின்னு எல்லாம் போடுவாங்க. அதை நம்பி ஏமாற வேண்டாங்க. ஆசை இருக்கட்டும், ஆனா அதற்கான தேடல் சரியான இடத்திலிருந்து இருக்க வேண்டுங்க. சரியான தகவல்கள் வந்து உங்ககிட்ட வந்து நிச்சயமா வந்து சேருங்க. அப்பத்தான் சரியான பாதைய இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்தி இருக்குதுன்னு அர்த்தங்க. சனி பகவான் பல சோதனைகளை கொடுத்தாலும் உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டுவாருங்க. இனிமேல் வேலை, தொழில் போன்ற விஷயங்கள்ல வீழ்ந்த இடத்துல இருந்து நீங்க எழ போறீங்க. இப்போது எழவில்லை என்றால் எப்போதுமே நீங்க எழ முடியாதுங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களை உங்களுடைய மனசுல இருந்து நீக்கிட்டு சந்தோஷமா நிம்மதியா வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்க்கையின் நல்லதுக்கு எது தேவையோ அதுல ஆசை இருக்கலாம். ஆனா அந்த ஆசை பேராசையா மாறிவிடக்கூடாதுங்க. ஆசைக்கான தேடல் உங்க மனசுல அதிகமா இருக்கணும். அந்த தேடலுக்கான முயற்சிகள் இருக்கணுங்க. அப்பத்தாங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய மனசுல போட்டு குழப்பிக்க வேண்டாம். மனச தெளிவா வச்சுக்கோங்க. நேர்மறையான சிந்தனைகளை மட்டும் உங்களுடைய மனசுல யோசிங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். கடவுள் நம்மளுடைய கையில கொடுத்த பொக்கிஷம் தாங்க நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட செயல்கள், நம்மளோட சிந்தனைகள், நம்மளோட முயற்சிகள். இது எல்லாமே ஒரு மனிதனாக நீங்க உங்க வாழ்க்கைக்குள்ள என்னத்தை கொண்டு வர போறீங்க, எதை கொண்டு வர நினைக்கிறீங்க, அதுல தாங்க உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றியோட சூட்சமமே இருக்கு. பழைய கெட்ட நினைவுகளை அழிச்சிருங்க. இனி வரக்கூடிய நல்ல வரவுகளுக்கான கதவுகளை திறக்க வேண்டிய நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க. கும்பம் ராசிக்காரங்க நல்ல வாழ்க்கைய வாழ வேண்டியவங்களா இருக்கீங்க. உங்களை பார்த்து மற்றவங்கெல்லாம் பொறாமப்பட்டவங்க மத்தியில நீங்க எழுந்து நிக்க வேண்டுங்க. அதிகாலை மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த முடிவெல்லாம் உங்க வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்து சேர்க்குங்க. நல்லதை வரவேற்கக்கூடிய மனிதர்களாக நீங்க மாற வேண்டுங்க. கெட்ட அதிர்வலைகளை நீங்க விளக்கிருங்க. இந்த நொடிதான் நீங்க பிறந்ததாக நினைத்து உங்களுடைய மனசுல நல்லதை மட்டும் நினைங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அதை மட்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வாங்க. எதையும் அளவுக்கு மீறி உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர வேண்டாங்க. யாரையும் கண்மூடித்தனமா நீங்க நம்ப வேண்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நடைமுறைக்கு சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை மட்டும் யோசிச்சு செயல்படுங்க. அதிகாலையில மூணு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள எழுந்து நிக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதமா உங்களுக்கு இருக்குங்க. அந்த நேரத்துல முக்கிய முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை உங்க வாழ்க்கையில செயல்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த முயற்சிகள் வெற்றி அடையுங்க.
நம்மளுடைய ராசி மண்டலத்துல பதினொன்னாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க கும்பம் ராசி. கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்கள்ல பிறந்தவங்க கும்பம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்க வாழ்க்கையில முன்னேற ஒரு ஆறு கட்டளைகளை கடைபிடிக்கணுங்க. அந்த ஆறு கட்டளைகள் என்னன்னு பார்க்கலாங்க. முதல் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பண விஷயத்துல நீங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கணுங்க. இரண்டாவது விஷயம், நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு பார்த்துதாங்க நீங்க ஒருத்தங்கிட்ட ஒரு சொல்ல சொல்லணுங்க.
அடுத்ததான் இருக்கக்கூடிய மூணாவது விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு செயலை செயல்படுத்துறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை யோசிச்சுதாங்க அந்த செயலை செயல்படுத்தணும். அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம முன்னேற முடியுங்க. நாலாவதா இருக்கக்கூடிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடல் நலனில கவனமா இருந்துக்கோணுங்க. அஞ்சாவது விஷயம், உறவுகள் கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருந்துக்கோணுங்க. அப்பத்தாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை வராம இருக்கும். ஆறாவது விஷயம், எந்த உறவுகளையும் கண்மூடித்தனமா நீங்க நம்ப கூடாதுங்க. அப்பத்தாங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற முடியும்.
கும்பம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்காரு. களத்திரஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருளிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை, துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு
அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த ஒரு மனக்கவலையும் இல்லாம நோய் நொடியும் இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷமா மாறப்போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம் மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. மேலதிகாரிகளின் ஆதரவை உத்தியோகத்தில் நீங்க பெற போறீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகள் குறைய போகுது. வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்க போகுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போயிரும். கணவன் மனைவி இருவருமே மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய பிள்ளைகளால குடும்பத்துல நன்மைகள் நடக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் போட்டிகள் நீங்க போகுது. எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய மனசுல தன்னம்பிக்கை உண்டாக போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.